அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, PGTRB தேர்வை ஒத்திவைக்க கோரி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்கன்னு சொல்லி நேற்று நம்ம மெயின் சேனல் வந்து பார்த்துருப்போம். நேற்று ஒரு செய்திகள் கிடைச்சது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TRB வந்து இதை வந்து பரிசீலனை பண்ணி ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு படித்து காட்டிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைக்க கோரிய மனு. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இது நேற்றே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலித்து முடிவெடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேஸ் ஹியரிங் வரும்போது இந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. அக்டோபர் 12ஆம் தேதி நடத்தப்பட உள்ள இந்த தேர்வை 3 வாரம் ஒத்தி வைக்க கோரிக்கை. ஸோ என்ன ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த கேஸில் அப்படின்னா, ஒரு 3 வீக்ஸ் 3 வாரங்கள் வந்து எக்ஸாம் வந்து தள்ளி வைக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, புதிய பாடத்திட்டம் சிலபஸ் வந்து புதுசாக இருக்குது, எங்களால் வந்து படித்து கவர் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத வந்து ரெக்வஸ்ட்டாக கோரிக்கையாக வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து TRB பரிசீலனை பண்ணி நீங்கள் ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ TRB என்ன முடிவு பண்ணும் அப்படின்றத நமக்கு வந்து TRB ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும். பட் இருந்தாலும் வழக்கு தொடுத்தவர்கள் சார்பாகவும் சில ஆசிரியர்கள் சார்பாகவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேபி கண்டிப்பாக வந்து postpone பண்ணுவாங்க, அதாவது தேர்வு வந்து கொஞ்சம் ஒத்தி வைப்பாங்க, TRB அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்படின்னா நீதிமன்றத்திலே இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் ஒத்தி வைக்க முடியாது அந்த மாதிரி ஏதாவது க்ளோஸ் பண்ணி டிஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் ஆகாது அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். பட் ஆனால் வந்து இதில் ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்குது. இவங்க நிறைய வேலிடான பாயிண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க போல். அதாவது சிலபஸ் வந்து கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு 6 மந்த் 3 மந்த்துக்கு முன்னாடியே வந்து சிலபஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. மற்ற போட்டித் தேர்வுகள் இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்க நிறைய, அதாவது நம்ம ஒரு கேஸ் போகிறாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து கோடிங் பண்ண மாட்டாங்க, நிறைய டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. மற்ற ரெக்ரூட்மெண்ட் போர்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கேஸ் ஃபைல் பண்ணும்போது சுட்டி காட்டியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் TRB வந்து சிலபஸ் வந்து முன்கூட்டியே கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க முன்னாடியே பண்ணியிருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதுக்கு எக்ஸாமுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் வந்து சிலபஸை வந்து மாற்றினதே தெரியும் அப்படின்னா அதுக்கான மெட்டீரியலை கலெக்ட் பண்ணணும், படிக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் தான். பட் வந்து எல்லாருக்கும் பொதுவாக வந்து ஸ்ட்ரகிள் தான். பட் வந்து துணிச்சலாக வந்து ஒருத்தர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம், ரைட்டா? ஸோ இப்போ TRB என்ன சொல்ல போகுதுன்னு பொறுத்து வந்து பார்த்தாலுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தேர்வை தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. பட் அஃபிஷியலான தகவல் கிடைச்சது அப்படின்னா ஸோ நாம வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். இது வந்து நம்ம விண்டோஸ் கிளாஸோட ஒரு புதிய யூடியூப் சேனல். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? தேர்வு தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து டிமோட்டிவேஷன் ஆகாமல் கொஞ்சம் ஒரு 2 வாரம் 3 வாரம் நமக்கும் டைம் கிடைக்கும் அப்படின்னு இன்னும் நல்லா ரிவைஸ் பண்ணி இன்னும் கூடுதலாக இப்போ ஏற்கனவே படித்து முடிச்சவங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, எக்ஸாம் தள்ளி போகக்கூடாது, எக்ஸாம் எனக்கு அதே டேட்டில் நடக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து இன்னும் ஓகே ஒரு நமக்கு ஒரு 2-3 வாரம் டைம் கிடைக்குது, அதுக்குள்ளே இன்னும் நல்லா ரிவைஸ் பண்ணலாம், கட் ஆஃப்ல இன்னும் கொஞ்சம் நம்ம முன்னாடி வரலாம், ஸோ கன்ஃபார்மாக இந்த போஸ்டிங் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து படிங்க, ரைட்டா? ஸோ எதுவாக இருந்தாலும் அஃபிஷியலாக TRB என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு படிச்சுட்டு இருங்க, யாரும் வந்து டிமோட்டிவேஷன் ஆக வேண்டியதில்லை. அதே மாதிரி தள்ளி போகணும், எக்ஸாம் வந்து நான் படித்து முடிக்கல அப்படின்ற மாதிரியும் இருப்பீங்க, இதுக்கு சப்போர்ட்டாகவும் வந்திருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்களும் உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கும், ஓகே நம்ம அதுக்குள்ளே படித்து முடிச்சிடலாம்னு சொல்லி நீங்களும் வந்து படிங்க. இல்லை எப்படி இருந்தாலும் வந்து என்னென்னா ஏற்கனவே படித்து முடிச்சவங்க ரிவைஸ் பண்ண போகிறீங்க, சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணாதவங்க சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி ரிவைஸ் பண்ண போகிறீங்க. இந்த கூடுதல் அவகாசத்தை வந்து சரியாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. TRB என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரைட்டா? இப்போதைக்கு இந்த செய்தியை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.